வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு குழந்தை எந்த லக்னத்தில் பிறக்கும், அதை அஷ்டவர்க்க முறையில் பார்க்கிறோம். கம்ப்யூட்டரில் ஜாதகத்தில் அஷ்டவர்க்க கட்டத்தை நீங்கள் பிரிண்ட் செய்து கொள்ளுங்கள். அவர்கள் பின்னாஷ்டக வர்க்கம் என்று ஒரு கட்டம் போட்டிருப்பார்கள். அது ஒற்றை இலக்கத்தில் அமைந்திருக்கும். 12 ராசிகளும் உள்ள வீடுகளில் 6 7 8 இப்படி தான் இருக்கும். அடுத்தது சர்வாஷ்டகம் என்று ஒன்று இருக்கும். அது பார்த்தா இரட்டை இலக்கம் 2 டிஜிட்டில் இருக்கும். ஆக நீங்கள் அதை பார்க்கலாம். பின்னாஷ்ட வர்க்கம் என்பது ஒரு டிஜிட் உள்ளது, சர்வாஷ்ட வர்க்கம் என்பது 2 டிஜிட் உள்ளது. அடுத்தது சோத்திய பிண்டம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அது 2 அல்லது 3 இலக்கங்களில் இருக்கும். ஆக கம்ப்யூட்டரில் நீங்கள் அதை எடுத்து குறித்து கொள்ளுங்கள். குறித்து கொண்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது, குழந்தைக்கு உள்ளது காரகன் குரு தானே, அதனால் குருவின் அஷ்டவர்க்கம் அதை எடுக்கிறீங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா 12 கட்டத்தில் 6 7 3 2 இப்படி இருக்கும். இது ஒரு குரூப். ஆக அடுத்தது சோத்திய பிண்டம், குருவின் சோத்திய பிண்டம் எத்தனை என்று பாருங்கள், அதையும் குறித்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், முறை குருவின் சோத்திய பிண்டத்தை 9ஆல் பெருக்கி 12ஆல் வகுக்கவும். அப்படி வகுக்க வரும்போது வரும் மீதியே அந்த குழந்தையின் பிறந்த லக்னமாகும். ஆக உங்களுக்கு இதை இப்பொழுது கணிதம் மூலம் பார்ப்போம். அதாவது நாம் ஒரு கணக்கு போடுறோம், அது தப்பாக ரைட்டானும் போது ரெண்டாவது ஒரு ஆப்ஷன். அப்படி தான் இந்த ஜோதிடத்தில் நீங்கள் வந்து நீங்களே செல்ஃபாக செஞ்சால் தான் உங்களுக்கு இது கணக்கு ரைட்டாக இல்லை தப்பான்றதை நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். இப்பொழுது குருவின் சோத்திய பிண்டம் 110 அதில் போட்டிருக்கிறது. அதை 9ஆல் பெருக்க 990 வரும். அதை 12ஆல் வகுக்க மீதம் 6 வரும். ஆக மேஷத்தில் இருந்து 6வது ராசி கன்னி. ஸோ அந்த குழந்தை ஒன்று கன்னி லக்னத்தில் பிறக்கணும். அப்படி இல்லைன்னா கன்னிக்கு திரிகோண லக்னம், அதாவது மகரம் ரிஷபம் இவற்றில் பிறக்க வேண்டும். ஆக அந்த குழந்தை மகர லக்னத்தில் பிறந்தது. இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரியும் குழந்தை எந்த லக்னத்தில் பிறக்கும் என்று. அதற்கு அடிப்படை பின்னாஷ்டக வர்க்கம், சர்வாஷ்டக வர்க்கம், அடுத்தது சோத்திய பிண்டம். நாம் இதில் உபயோகப்படுத்தியது சோத்திய பிண்டம். இந்த சோத்திய பிண்டத்தை கணக்கில் போட்டு நாம் கண்டுகொள்ள கடைசியில் வருவது தான் அது அந்த லக்னமாக அமைகிறது. இது உங்களுக்கு இந்த குழந்தை பிறப்புக்கான லக்னத்தை கண்டுபிடிக்க மிகவும் எளிதான முறை. அவர்கள் மீது எதுவும் கணக்கு சூத்திரம் எதுவும் இல்லை. அதான் முன்னையே சொல்லியாச்சு, குழந்தை பிறக்கிறது திதியை வச்சு அதை வச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனால் நமக்கு குழந்தை பிறக்கிறதுன்னு தெரிஞ்சு போச்சு, ஜெஸ்டேஷன் பீரியட் கருவறை நாட்களும் தெரிஞ்சு போச்சு. அடுத்தது நமக்கு அந்த குழந்தை எந்த லக்னத்தில் நமக்கு கிடைக்கும், அதுதான் கேள்வி. அப்போ அந்த மணிக்கூறை எப்படி கணிப்பது அது என்பதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது என்னென்னா லக்னத்தை வைத்தே நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். ஆக மொத்தம் இப்போ மகரம்னா 4ன்னா அதுலேருந்து திரிகோணம்னு வரும்போது மொத்தமே இருக்கிறது 24 மணி நேரம், 8 மணி நேரம் கவுண்ட் பண்ணிக்க வேண்டியது தான், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த மாதிரி தான் கணக்கு பண்ணிக்கணும். பகல் இரவோ ஏதோ ஆக மொத்தம் அந்த குழந்தை மகரணத்தின ஜனிக்கும் ஒரு வாய்ப்பை பெற்று விடுகின்றது. ஆக நீங்கள் என்ன செய்ய வேண்டியது என்றால், எப்பொழுதுமே ஒரு பெரிய ஜோதிடர் சொன்னார். என்ன சொன்னார்னு சொன்னால், அவர் நல்லா நாடி ஜோதிடத்தெலாம் வல்லவர். அவர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் அந்த காலம் போல் நாழிகெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க, இப்போ இருக்கிற மாதிரி கம்ப்யூட்டரில் பக்காவாக கணிச்சிங்க. கணிச்சிட்டு நீங்களாகவே ஜென்ரலாக ஒரு அசம்ஷன் பண்ணி ஒரு சில சூத்திரங்களை பயன்படுத்தி எளிதாக கற்றுக்கொள்ளுங்கள். ஒன்றொன்றுக்கும் நீங்கள் சூத்திரம் வைத்து கொண்டால் மிக எளிது. அதாவது நம்ம வருத்தப்படுறோம், ஸோ எந்த நட்சத்திரத்தில் வருத்தப்படுவோம். அடுத்த பாயிண்ட், நம்ம எந்த நட்சத்திரத்தில் மகிழ்ச்சியாக இருப்போம், எந்த நட்சத்திரத்தில் டிஸ்ட்ரெஸ் ஆகும், எந்த நட்சத்திரத்தில் நாம் மன நிம்மதியாக இருப்போம், எந்த நட்சத்திரத்தில் நாம் மன நிம்மதியை இழப்போம். ஆக இவற்றில் எல்லாத்துக்குமே சில சூத்திரங்கள் இருக்கின்றன. அதன்படி நீங்கள் ஒன்று ஒன்றாக இது பண்ணும் பொழுது இந்த நட்சத்திரங்கள் வர்ற டயத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஏதோ some problem is going to rise, so நாம் இதுலேருந்து எஸ்கேப் ஆகிடணும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, வெளிநாட்டு பத்திரிகையில் கல்ஃப் பேப்பரில் ஒரு கோட் பண்ணியிருந்தார். என்ன பண்ணியிருந்தாருன்னா, clarity gives peace of mind, peace of mind enhances கிளாரிட்டின்னார். அதாவது நமக்கு தெளிவு தான் மன அமைதியை தருகின்றது. நமது மனம் அமைதியாக இருந்தால்தான் ஒரு தெளிவை நாம் பெற முடியும். ஆக இது அந்த ராகு கேது போல் அரச மரத்தடி புள்ளார் கோயில்கிட்ட வச்சுருப்பாங்க அந்த பாம்பு, அந்த மாதிரி இது ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்தது. ஆக நாம் ஒன்றுக்கு சப்போர்ட் பண்ணாதான் மற்றது நமக்கு கிடைக்கும். ஆக இது ரெண்டும் ஒன்றை ஒன்று சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கின்றது, ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை. ஆக நாம் எப்போதும் நாம் தெளிவான மனதுடன் இருந்தால் மன அமைதியாக இருக்கும், மன அமைதியாக இருந்தால் நல்ல தெளிவு பிறக்கும். அவ்வளவுதான். இந்த ரிவர்ஸ் ப்ரொபோர்ஷன் இர்வர்ஸ் ப்ரொபோர்ஷன் மேத்தமேட்டிக்ஸில் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி. ஆக நீங்கள் எப்பொழுதுமே தெளிவாக ஜோதிடம் நாம் ஏன் போகின்றோம் என்றால் சம் ப்ராப்ளம் மே ரைஸ், நமக்கே தெரியாது வித்தவுட் ரீசன். ஸோ என்ன ஏதுன்னு அப்படின்னு பார்க்குறோம். கொஞ்சம் நம்ம எல்லாமே ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைச்சிடுதுன்னா we don't fear about any future.
What is going to happen, we already know. Then we will face it with some courage, without anybody's involvement. So self confidence in both the ways. எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜோதிடத்தை தெரிந்தாலும் நாம் அது நமக்கு ஒரு கைட் பண்ணி நம்மளை தெரிஞ்சுக்க வைக்கிது, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். இல்லாட்டாலும் ஒரு துணிச்சலோடு போகிறோம், அவ்வளோதான். ரெண்டும் இதில் எது என்று அதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.